சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தனியாக நின்று கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். உனக்கு பக்க பலமாகவும் இங்கு யாரும் இல்லை என்று வருத்தப்படுகின்றாய். யாருடைய தெய்வம் இல்லாமல் நீ தனியாளாக வளரும் பொழுது அதில் உனக்கு ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கின்றது. ஆனால் நீ உனக்கு பின் யாராவது இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது மிகப்பெரிய தப்பு. நீயாகவே முயற்சி செய்த வெற்றி பெற்றாலும் உனக்கு பின் இருப்பவர்தான் நான் தான் இவை வெற்றி அடைய வைத்தேன் என்று ஒத்த வார்த்தையில் உன்னுடைய அனைத்து உழைப்பையும் ஒரு விதமாக பேசிவிடுவார்கள். நீ தனியாளாக நின்று ஜெயிப்பதுதான் மிகப்பெரிய சாதனை. உனக்கு யாரும் கிடையாது என்று நினைக்கின்றாய். ஆனால் உனக்கு பின் மிகப்பெரிய மலை இருக்கிறது. இந்த உலகத்தை காக்கும் நான் இருக்கின்றேன் என்று நீ நினைக்க மறந்துவிட்டாய். அப்படியே இருக்கட்டும், நான் இதை ஒன்றும் பெரிய விஷயமாக நினைக்கவில்லை. ஆனால் நீ தனியாக இருக்கிறேன் என்று சொல்கிறாய், அதைத்தான் நான் தப்பு என்று சொல்கின்றேன். நீ தனியாளாக இல்லை, தனியாக நின்று ஜெயிக்கப் போகிறாய். வாழ்க்கையில் சாதிக்கப் போகின்றாய். உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போது தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. உன்னை யாராவது கேவலப்படுத்தினார்களோ அசிங்கப்படுத்தினார்களோ கவலைப்படாதே. தனியாக நிற்கிறோம் என்று வருந்தாதே. எல்லா விஷயத்திற்கு பின்னும் ஒரு காரணம் இருக்கும். நீ தனியாளாக நின்று வாழ்க்கை ஜெயித்து காட்டப் போகிறாய். யாருடைய துணையும் இல்லாமல், மனித துணை இல்லாமல் நீயாகவே உன்னுடைய வளர்ச்சியை காட்டப் போகிறாய். நீ எதை பற்றியும் யோசிக்காதே, எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நீதான் ஏதேதோ நினைத்து தவறாக நடக்கிறதோ என்று பயப்படுகிறாய். எதுவுமே தவறாக நடக்காது. என்னை நம்பி வந்த குழந்தையே, நான் எப்பொழுதும் தவறான பாதைக்கு அழைத்து செல் செல்வதில்லை. நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரும் நான் அறிவேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத செயலை நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. அதை நான் நடத்தித்தான் வைக்கப் போகிறேன். உன் வீட்டிற்கு வந்துவிட்டு உன்னுடைய செயலை நான் தான் செய்ய வைக்கின்றேன். கலங்காதே, நான் இருக்கின்றேன். இனி எப்பொழுதும் ஒவ்வொரு செயலிலும் இந்த சாய் இருந்து உனக்கு வழிகாட்டுவேன். நடந்ததை எண்ணி கலங்காமல் நடக்கப் போகும் செயலை எண்ணி சந்தோஷப்படு. நீ நினைத்தால் நடக்க உள்ளது. உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் நம்பிக்கையுடன் நிச்சயமாக நான் உனக்கு தருவேன். உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து போக்குவேன். நான் உனக்காக எப்பொழுதும் உன்னுடன் இருப்பவன். நிச்சயமாக நீ எது சொன்னாலும் நான் கேட்பேன். உனக்காக எவ்வளவு பெரிய விஷயம் வேண்டுமானாலும் நான் செய்து தருவேன்.
உன் மனதை மட்டும் எந்த இடத்திலும் விட்டு விடாதே. நீ மட்டும் என்னிடம் லயமாக உனக்கு கிடைக்கும் பலன் நூறு மடமாக ஆகும். யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதங்களை உன் அப்பா உன் வாழ்க்கையில் படிப்படியாக நிகழ்த்தி காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய லட்சியத்தை நீ நிச்சயமாக அடைவாய், வெற்றி பெறுவாய். உனக்குள் நான் இருந்து அனைத்தையும் வெற்றியாக மாற்றித் தருவேன். நீ எந்த ஒரு காலத்திலும் என்னை தப்பாக நினைத்து விடக்கூடாது. நீ எவ்வளவுதான் என்னை வெறுத்தாலும் நான் உன்னுடன் இருந்து அத்தனையும் செய்து தருவேன். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.